அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பத்து நிமிஷத்தில் நம்ம எல்லாரோட வீட்லேயும் இருக்கக்கூடிய வெறும் மூணு பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு வித்தியாசமான அரேபியன் கேரமல் சர்பத் தான் பார்க்க போகிறோம். அதுவுமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப குயிக்காகவே இதை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேரமல் சர்பத் செய்கிறதுக்காக வேண்டி ஒன்றரை டீஸ்பூன் அளவில் கசகசா எடுத்துக்கிறேன். அதாவது சப்ஜா சீட் எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஒரு சின்ன கப்பில் போட்டு ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை மூடி போட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் ஒரு பவுலில் எடுத்துக்கொள்ளுங்க. கஸ்டர்ட் பவுடர் தான் தேவை அப்படின்னு அவசியம் இல்லை. இது நாம் ஒரு சின்ன ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துக்கிறோம். உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கஸ்டர்ட் பவுடரோட ஃப்ளேவர் விருப்பம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவருக்கு இது மாதிரி காக்கப் அளவுக்கு மில்க் அப்படி இல்லாட்டி தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் பற்றி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? எஸ், ஒரு ஊசியையும் நூலையும் வச்சு கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு தான் க்ரோஷே அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே கொக்கி பின்னல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சின்ன பிள்ளைகள் பிறக்கிற நேரம் கடைகளெல்லாம் போயிட்டு இந்த கையால் பின்ன ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம் இல்லையா? அந்த ட்ரெஸ் எல்லாமே கடைகளில் பார்த்தீங்கன்னா ஹை எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸில் தான் சேல் பண்ணுவாங்க. அதுவே நம்ம வீட்டில் இது மாதிரி சேல் பண்ணும்போதோ நமக்கு ஒரு பிஸ்னஸாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட திறமையை வெளியே கொண்டு வரத்துக்கு ஒரு பெரிய உதவியாகவும் இருக்கும். டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் இந்த கிளாஸை செய்கிறாங்க. உங்களுக்கு எந்த டவுட் வந்தாலுமே அதை உடனே கிளியர் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி நல்ல விளக்கத்தோட அழகான முறையில் உங்களுக்கு படிச்சும் தருவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா லிமிட்டட் சீட் தான் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இவங்களோட நெக்ஸ்ட் பேஜ் வந்து மிக விரைவில் ஆரம்பிக்க போகுது. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் காண்ற எல்லா ஃபோட்டோஸுமே அவங்கக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் தான் நமக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதில் விருப்பம் உள்ளவங்க அவங்கள இப்போவே கண்டெக்ட் பண்ணி நீங்களும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அது இப்படி இல்லாட்டி இந்த ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் படித்து உங்களோட திறமையும் நீங்கள் வெளியே கொண்டு வரலாம். ஸோ இப்போவே அவங்கள கண்டெக்ட் பண்ணி உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. அடுத்ததாக சர்பத் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் கா கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கா கப் அளவு சீனி என்னத்துக்கு அப்படின்னா நம்ம செய்ய போகிற சர்பத்துக்கு நல்ல அழகான ஒரு கலர் எடுக்கிறதுக்காக வேண்டி தான் இதை நம்ம கேரமல் பண்ணி எடுக்க போகிறோம். முக்கியமாக இதை நீங்கள் கேரமல் பண்ணும்போது ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ரொம்ப பொறுமையாக செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற சர்பத் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும்.
கெரமல் பண்ணுற நேரம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், சீனி கருகிடாமல் பார்த்துக்கொள்ளணும். சீனி கருகிட்டு அப்படின்னா நம்ம செய்ய போகிற சர்பத்தில் லேசான கசப்பு தன்மை இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா இது மாதிரி சீனி எல்லாமே கரைஞ்சி அழகான கோல்டன் ப்ரௌன் வரும் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சீனி எல்லாமே கரைஞ்சி கரமல் ஆனதுக்கு அப்புறமா இது மாதிரி ரெண்டு கப் அளவு ஃப்ரெஷ் மில்க் நமக்கு தேவைப்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மில்கை சேர்த்து கட்டியாக இருக்கிற கரமல் எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துடலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு கப் அளவு தண்ணிக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவில் மில்க் பவுடர் சேர்த்து கூட இந்த சர்பத்தை செஞ்சு எடுத்துடலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மில்கை சேர்த்து கட்டியாக இருக்கிற கரமல் எல்லாத்தையுமே முதல்ல கரைச்சி எடுத்துடலாம். இது மாதிரி கரமல் நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு அடுத்த கப் பாலையுமே இது கூட சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டு கப் பால் இதுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலஞ்சு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கையும் இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கை சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளற ஆரம்பிச்சிருங்க. முக்கியமாக ஃப்ளேமையும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. இது மாதிரி லேசாக நீங்கள் கிளறிட்டு இருக்கும்போதே பால் பார்த்தீங்கன்னா லேசாக திக்காக வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். பட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அது கட்டியாகாத மாதிரி இது மாதிரி கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த சர்பத்தை ஒரு ஸ்டைனர் வச்சு ஒரு பவுலில் வடித்து எடுத்துக்கலாம். வடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் துண்டுகள், அதே மாதிரி கரமல்ல சின்ன சின்ன துண்டுகள் இருந்தால் இது எல்லாமே வடியில் நமக்கு ஈஸியாக வந்துடும். வரப்போகிற நோம்பில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் உங்களோட சமையலில் அசத்தணும்னா, நீங்கள் இப்போ தான் சமையலில் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் ஆன்லைன் குக்கிங் கிளாஸ் இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட நூறு வகையான வெரைட்டி ரெசிபிஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இஃப்தாருக்குரிய ரெசிபிஸ் நிறையவே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆன்லைன் கிளாஸை செஞ்சுட்டே வராங்க. சரியான விளக்கத்தோட நல்ல முறையில் உங்களோட டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி தந்தால் அது உங்களுக்கு புரியுமோ அந்த வகையில் அழகான முறையில் விளக்கங்களோட உங்களுக்கு படிச்சும் தருவாங்க. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி அவங்களோட ஐம்பத்தி ஆறாவது பெட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே எஃபர்ட் பண்ணக்கூடிய ரீசனபிளான ப்ரைஸில் தான் இந்த கிளாஸுமே செய்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட படித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நமக்கு அனுப்பியும் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்க்கும்போதே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அவங்க கிட்ட இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணினா எந்த அளவுக்கு சமையலை நீங்களும் படிக்கலாம்னு. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள கண்டெக்ட் பண்ணி இப்போவே உங்களுடைய நேமை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்கள்.
இந்த சர்பத்தோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப தண்ணித்தன்மையும் இல்லாமல் இடைப்பட்ட பதத்தில் தான் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த கசகசா, அதாவது சப்ஜா சீடை இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த சர்பத்தோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நிறைய ஐஸ் கியூப் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இதுவே நீங்கள் நோம்பு காலங்களில் இந்த சர்பத் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஏர்லியாகவே செஞ்சு ஃப்ரிட்ஜில் நல்லா சில் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இஃப்தார் நேரத்தில் மட்டும் இது மாதிரி சப்ஜா சீட்ஸையும் ஐஸ் கியூபையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதோ அதே மாதிரி குடிச்சு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஃப்ளேவரில் அட்டகாசமாக இருக்கும். இந்த சர்பத் செய்யும்போது தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கேரமல் பண்ணின சீனி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் சீனி அப்படி இல்லாட்டி கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீனியோட அளவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஒரு வித்தியாசமான கேரமல் ஃப்ளேவரில் இந்த அட்டகாசமான சர்பத்தை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.